வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம மொட்டை பரட்டை சேனலுக்காக நான் உங்கள் பரட்டை வந்திருக்கேன். ரெகுலராக சொல்கிறது தான், எல்லாருமே அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொட்டையும் இல்லை சுருட்டையும் இல்லை, நானே தனியாக போய் படம் பார்த்துட்டு வந்துட்டேன். நம்ம விஷால் சார் நடித்த ஹரி அண்ணன் சொல்லலாம், டைரக்டர் ஹரி அண்ணன் டைரக்ட் பண்ண ரத்னம், அந்த படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம திரைவிமர்சனம் பார்க்க போகிறோம். போகலாங்களா? குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டைரக்டர் ஹரி சாரை வந்து ஹரி அண்ணன் தான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2004-5 அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப நாளாக ஓரளவுக்கு பழக்கமானவர். சினிமாவில் நான் கூட வந்து ஒரு டைரக்டர் ஆகணும் அப்படியெல்லாம் நினச்சி அவர்கிட்ட தான் அப்ரோச் பண்ணி இந்த டைமில் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி ஒரு அரை மணி நேரம் கிட்ட உட்காந்து அட்வைஸ் பண்ணார். ஸோ அதனால் ஒரு அண்ணன் தான் சொல்லுவேன் நான். ஸோ அவரோட இந்த வழக்கமான கமர்ஷியல் ஆக்ஷன் படம் தான் இந்த ரத்னம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது பெருசாக வந்து புதுசான கதைலாம் கிடையாது. நம்ம வேலு, அதுக்கு முன்னாடி பூஜை, இந்த மாதிரிலாம் படம்லாம் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு மிக்சடான கதை தான் வச்சுங்களேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு நில அபகரிப்பு கேங்கு, அவங்க வேலையே இதுதான், தொழிலே இதுதான். இது வில்லன் டீமு. வேலூர் மாவட்டத்தோட எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சமுத்திரகனி சாரோட ஒரு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டாக இருக்கக்கூடியவர் தான் வந்து விஷால். இவர் விஷால் சார் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா வழக்கமாக பழைய படம்லாம் பார்ப்போம்ல, ரவுடி நல்லது மட்டும் பண்ணுற ரவுடி, அப்படி தான் இவங்க. இவங்க எதுனா எது பண்ணாலும் நல்லதுக்காக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்றுக்கணும், என்ன பண்ணுறது, கமர்ஷியல் படம்ல, ஆக்ஷன் படம்ல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, அது ஒரு நல்லதுக்கு அப்படின்றது ஒரு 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 உருவமாக காட்டுவாங்கன்னு வச்சுங்களேன். அவர் சமுத்திரகனி சார் சொல்லுவார், அதை விஷால் சார் பண்ணுவார். ஸோ இப்படி தான் ஓடிட்டுருக்கோம். இந்த டைமில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய நில அபகரிப்பு கேங் வந்து சடனாக வந்து ஹீரோயினை கொலை பண்ண வராங்க. யதார்த்தமாக கொலை பண்ண வராங்க. அப்போ வந்து யதார்த்தமாக அங்கே இருக்கக்கூடிய விஷால் சார் வந்து ஹீரோயினை காப்பாற்றிடுறாரு. காப்பாற்றிட்டு இது என்ன மோட்டிவ்னு தெரிஞ்சு கடைசியில் பார்த்தா ஆல்ரெடி ஒரு 25 வருஷம் முன்னாடி ஒரு பகையை ஏற்றுந்து விஷால் சாருக்கும் வில்லங்காங்கும் ஏற்றுன்னு ஏற்றிடுறாங்க. ஸோ இதில் அந்த வில்லங்காங்க விஷால் சார் என்ன பண்ணுறாரு அப்படின்றது தான் கதை. இதில் தெரிஞ்சிருக்கும், இது வந்து புதுசாக ஒன்றும் கிடையாது. பழைய இந்த வேலு அந்த மாதிரிலாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கதையில தான் வந்து இது நிற்கும்னு வச்சுங்களேன். ஸோ இதில் வந்து வழக்கமாக வந்து ஹரி சார் தெரியும் உங்களுக்கு, படம் வந்து டைட்டில் போடுறது வந்து ஸ்பீடு வந்துன்னே இருக்கும். என்ன ஏது அப்படி இப்படி சொல்லிட்டு அந்த ஸ்பீடு நார்மலாக எல்லா படத்து மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா திரைக்கதை எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து ஆவரேஜ் தான் அப்படி தான் சொல்ல முடியும். பெருசாக வந்து புதிய முயற்சியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இல்லை ரொம்ப பழசு அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஆவரேஜான திரைக்கதை அப்படி தான் சொல்லலாம். அடுத்தது வந்து நடிப்பு அப்படின்னு பார்க்கும்போது வழக்கமான விஷால் சார் வழக்கமான நடிப்பு தான், புதுசாக ஒன்றும் கிடையாது. அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படிலாம் கிடையாது. அவரோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குமோ சண்டை கோயிலில் பார்த்து பாருங்க, அதே மாதிரி இப்போ வரையும் அதுதான் சேம். ஸோ அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி சமுத்திரகனி சார் அவர் வந்து ஒரு வேலூர் மாவட்டத்தில் எம்எல்ஏவாக காட்டுறாங்க, வேலூர் தொகுதி எம்எல்ஏவாக காட்டுறாங்க. எம்எல்ஏன்ற வேலையை தவிர இது எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறாரு. இவர் விஷால் சார் என்ன பண்ணாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுற வேலை மட்டும் தான் அவர் செஞ்சுன்னு இருக்காருன்னு வச்சுங்களேன். ஸோ அவர் அவரோட பார்ட்டு கரெக்டாக பண்ணிடுறாரு. இதில் யோகி பாபு சார் காமெடி பண்ணியிருக்காங்க. அவரை பற்றி தெரியல, அதாவது அவர் தனியாக அவர் ஒரு ட்ராக்குன்னு கொடுத்தாலே காமெடி பண்ணுவார். ஹரி சார் படத்தில் காமெடின்ற பேரில் காமெடி கூட ஸ்பீடாக பண்ணுறேன்னு பண்ணிவிட்டு அதுக்கு பெருசாக காமெடி மாதிரியே தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அடுத்து வந்து கேமரா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக ஒன்று சொல்லலாம். என்னென்னா நம்ம ஹாலிவுட் படத்துலலாம் அதிகமாக பார்த்துருப்போம், சிங்கிள் ஷாட் ஃபைட்லாம் வைப்பாங்க ஹாலிவுட்டில். ஒரு 4 நிமிஷம் கிட்ட 5 நிமிஷம் கிட்ட வந்து கட்டே இருக்காது, எடிட்டே இருக்காது, சிங்கிள் ஷாட் கேமரா. ஸோ அது ஒரு முயற்சி, ஒரு ஃபைட் சீன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க, பாராட்டும்படி பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் எல்லாமே வந்து ஓகே அப்படின்ற அளவில் தான் இருக்குது. அது மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து பாட்டெல்லாம் அந்தளவுக்கு மனசில் நிற்கிற மாதிரி இல்லை, எந்த பாட்டுமே மனசில் நிற்கிற மாதிரி இல்லை. பட் பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து நல்லா வைப்ரேஷனாக அதிர வச்சிருக்கிறாரு தேவிஸ்ரீ பிரசாத் அப்படி தான் சொல்லலாம். மற்றபடி வந்து சொல்ல போனால் ஆர்ட் டைரக்ஷன்லாம் பெருசாக ஒன்றுமே கிடையாது எல்லாமே. ஏன்னா ஹரிசார் படத்தை பற்றி தான் தெரியல, ஆர்ட் டைரக்ஷன்னா வந்து செட்டு பெருசாகவே இருக்காது. செட்டு இருக்கும், அது ஏதாவது ஒரு பாட்டுக்கு அது மாதிரி தான் வைப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாமியில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலே செட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா வேலூர் ஆந்திரா தான் படம் கதை ஓடுறது. ஆனால் இவங்க காரைக்குடி ராம்நாடு இங்கே வந்து அந்த லொக்கேஷன் மாதிரி செட்டு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லலாம். மற்றபடி அந்த மெயின் ரோடெல்லாம் வேலூர் ஃபுல்லாக சுற்றி சுற்றி காட்டுறாங்க, மெயின் ரோடே காட்டுறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இதுதான். மற்றபடி டோட்டலாக அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா ஒரு முறை பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பெருசாக ஆபாசம்லாம் ஒன்றும் கிடையாது. வயலேஷன் இருக்குது. வயலேஷன்னா நல்லா ரத்தம் வெட்டு குத்து அது இருக்குது. அதனால வந்து பார்க்கலாம். கொஞ்சம் அந்த சண்டை ஆக்ஷன் விரும்பி பார்க்குறவங்க பார்ப்பாங்க. இந்த தெலுங்கு சினிமாலாம் எப்படி இருக்கும், நம்ம பாலகிருஷ்ணா சார் நடித்த படம்லாம் அந்த மாதிரி சேம் அந்த அந்த ஜோனல் தான் இருக்குது. மற்றபடி ஒரு முறை பார்க்கலாம். அதுதான் என்னுடைய மொட்டைப்பாட்டு சேனலோட கருத்து. இதில் இன்னொரு விஷயம் சொல்லப்போனால் இந்த படம் வந்து விஷால் சாரோட படம் தான் இது. மெயினாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவர் வந்து நேற்று ஒரு நியூஸ் போட்டு கொடுத்துருக்காரு, அறிக்கை ஒன்று. தென் மாவட்டங்களில் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்னு. இதில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னென்னா, விஷால் சார் வந்து அமைச்சர் உதயநிதி சாரோட நெருங்கிய நண்பர். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இவரோட படத்துக்கு இந்த கதியா அப்படின்னா இதுதான் தமிழ் சினிமாவோட அந்த கதி. ஏன்னா முந்தைய முந்தைய வீடியோலாம் நான் சொல்லியிருக்கிறேன், தமிழ் சினிமாவை இன்னும் 2 வருஷம் திமுக அரசு இருக்கா, இல்லை 6 மாதம் இருக்கா, இல்லை 1 வருஷம் இருக்கும், அவ்வளோ நாள் வரைக்கும் தமிழ் சினிமா முதல வாய்க்குள்ள இருக்க மாட்டின கதை தான், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கே தெரியும், தங்கலான் ஏப்ரல் வெளியீடு சொல்லி 5 மாதம் முன்னாடியே பா ரஞ்சித் சார் சொல்லிட்டாரு. ஏப்ரலே முடிய போது இன்னும் வரல. கங்குவா வந்து 7-8 மாசமாக கம்மிங் சூன் கம்மிங் சூன்னு ட்ரெய்லர் போட்டு இருந்தாங்க. அது நிறுத்தி நிறுத்தினாங்க, தேட்டர்லாம் போகிறது கூட இல்லை, ஏன் சும்மா போகிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இன்னும் சில பெரிய படம்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ணாமல் இருக்குது. அது என்ன பிரச்சனை அப்படின்றது நிறைய பேர் சினிமா நாலேஜ் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். இது ஏன் நான் குறிப்பிட்டு இதை சொல்கிறேன்னா, எங்களை மாதிரி சினிமா தொழிலாளர்களுக்கு வந்து இதனால வேலை கிடையாது. அதாவது நிறைய படங்கள் வந்து எடுக்க ப்ரொடியூசர் வர்றது கிடையாது. அதாவது நீங்கள் நினைக்கலாம், சினிமா தானே இது ஒரு விஷயமா, அப்படி கிடையாது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் சினிமா சார்ந்து 1 கோடி பேர் வந்து சாப்பிட்றாங்க. அதாவது இதுதான் சம்பாத்தியம் அவங்களுக்கு. ப்ரொடியூசர் ஆரம்பித்து சினிமா தேட்டரில் போஸ்ட் ஓட்டுறாங்க பாருங்க. இந்த இன்பிட்வீனில் வந்து 1 கோடி பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வந்து இந்த தொழிலை நம்பியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த தொழிலுக்கு போக முடியும், நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கஷ்டத்தில் இருக்காங்க. இதுக்கு வந்து சம்மந்தப்பட்டவங்கன்னா யார்? ஆளுங்கட்சி தான் சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து இதுக்கு ஒரு தீர்வு கண்டே ஆகணும். இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க சினிமா தொழிலாளர்கள். இதை தான் வந்து 2006 to 2011 வரைக்கும் பண்ணாங்க. அது எல்லாருமே நாடறிஞ்ச உண்மை. ஏன்னா அஜித் சார் என்ன மேடையில் பேசினார், விஜய் சார் வந்து காவலன் படம் ரிலீஸ் பண்ண முடியாமல் போயிட்டு இவங்க செல்வி ஜெயலலிதா காலில் விழுந்தார். ஸோ இந்த மாதிரி எல்லா தகவலும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய 2011 அவங்க ஆட்சி எழுந்ததுக்கு என்ன காரணமோ அதை திருப்பி பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி. ஸோ இது பண்ணாதான் நல்லா இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு பெரிய படமும் வரல. 4 மாதம் ஆகி போச்சு. தமிழ் சினிமாவில் எதுவும் வராமல் வெறும் ரீ ரிலீஸ் படத்தை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படம் பார்த்து நான் வெளியே வரும்போது கில்லி ஓடுற தேட்டர் உள்ள ஆடிட்டோரியம் பார்க்குறேன். இந்த படத்தில் இருக்க க்ரௌடு கூட அங்கே தான் உள்ள அதிகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லை, மக்களுக்கு வந்து வேறு படங்கள் இல்லை. ஸோ வந்து இப்படி இருக்க தமிழ் சினிமாவை சம்மந்தப்பட்டவங்க நினச்சா அழிவின் விளிம்புலேருந்து திருப்பி எடுத்துன்னு வரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய மல்டிப்ளெக்ஸ் வந்து ஷோஸே கிடையாது. 10 இருக்கும் மல்டிப்ளெக்ஸ் ஸ்க்ரீனு. அதில் பார்த்தீங்கன்னா 4 மட்டும் தான் ஓடும், 6 வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு கில்லி ரிலீஸ்க்கு முன்னாடி தேவிலே பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்க்ரீன்லாம் க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருந்தாங்க. வெறும் சின்னதில் மட்டும் தான் ஷோ ஓடிட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு. இது நல்லது இல்லை தமிழ் சினிமாவுக்கு. இந்த இண்டஸ்ட்ரி, அதாவது இது நம்பி இருக்கக்கூடிய 1 கோடி பேர் தொழிலாளர்கள் வந்து நல்லது இல்லை, சரிங்களா? அவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்காக தான் இதை சொல்கிறது. ஸோ மீண்டும் அடுத்த திரையமைச்சோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.